அனைவருக்கும் வணக்கம். கிழக்கு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தின் மத்திய பகுதியில் காணப்பட்ட தாளமுக்க பகுதியானது மேற்கு வடமேற்கு திசையில் மிகவும் மெதுவாக நகர்ந்து இன்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதி மற்றும் அதனை சூழவுள்ள தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் காணப்படுகின்றது. இது மேற்கு வடமேற்கு திசையில் மேலும் நகர்ந்து நாளை மேலும் வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணத்தினால் வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அடிக்கடி மழை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிகழ்வானது சில நாட்களுக்கு தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, கிழக்கு ஊவா மாகாணத்தின் சில பகுதிகளிலும் பொலனறுவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் 75 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ மாகாணங்களின் சில பகுதிகளிலும் காலி, மாத்தறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அதிகாலை வேளைகளில் பனிமூட்டம் காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் தற்போது உருவாகியுள்ள இந்த தாளமுக்க நிலை காரணமாக மீனவர் சமூகம் மற்றும் கடற்சார் தொழிலாளர்கள் இலங்கை வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற வானிலை முன்னறிவிப்பை அவதானமாக செவிமடுத்து செயற்படுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். திருகோணமலை முதல் மட்டக்களப்பு பொத்துவில் ஊடான அம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் ஏனைய கடற்பிராந்தியங்களில் பிற்பகல் அல்லது மாலை வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் களுத்துறை முதல் கொழும்பு புத்தளம் ஊடான மன்னார் வரையான கடல் பிராந்தியம் மற்றும் மாத்தறை முதல் அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியத்தில் சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசலாம். மன்னார் முதல் புத்தளம் கொழும்பு ஊடான களுத்துறை வரையான கடல் பிராந்தியம் மற்றும் மாத்தறை முதல் அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாகவும் காணப்படும். இந்த கடல் பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் கடலானது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் அந்த கடல் பிராந்தியங்களில் பலமான காற்றும் வீசும்.